கவிதை அழியாத காதல். கவிதை அழியாத காதல். நாள்தோறும் காத்திருப்பேன், நடுநிசியில் விழித்திருப்பேன். நனவாகும் கனவுகளில் நட்சத்திரம் காவல் வைப்பேன். மேகத்தையுடையாக்கி மிதந்து வரும் நிலாவே, நடுவானம் நகர்ந்து வந்து தொடுவானம் வந்தாயோ. தொட்டு நான் பேசையிலே பட்டு உன் கன்னம் பளபளப்பாகுதோ. வானத்தின் நீலத்தை பிரிக்கலாமோ? கடலின் அலையை தடுக்கலாமோ? காற்றை கைக்குள் அடைக்கலாமோ? எம் காதல் பிரியாத சுவாசம், காற்றில் கலக்கும் மாறாத வாசம். எரிமலையின் கோலால் என் பெயரும் உன் பெயரும் எழுதிடுவோம் வானில். அது என்றும் அழிந்திடாத காதல். நாள்தோறும் காத்திருப்பேன், நடுநிசியில் விழித்திருப்பேன். நனவாகும் கனவுகளின் நட்சத்திரம் காவல் வைப்பேன். மேகத்தையுடையாக்கி மிதந்து வரும் நிலாவே, நடுவானம் நகர்ந்து வந்து தொடுவானம் வந்தாயோ. தொட்டு நான் பேசையிலே பட்டு உன் கன்னம் பளபளப்பாகுதோ. வானத்தின் நீலத்தை பிரிக்கலாமோ? கடலின் அலையை தடுக்கலாமோ? காற்றை கைக்குள் அடைக்கலாமோ? எம் காதல் பிரியாத சுவாசம், அது காற்றில் கலக்கும் மாறாத வாசம். எரிமலையின் கோலால் என் பெயரும் உன் பெயரும் எழுதிடுவோம் வானில். எரிமலையின் கோலால் என் பெயரும் உன் பெயரும் எழுதிடுவோம் வானில். அது என்றும் அழிந்திடாத நம் காதல், அது என்றும் அழிந்திடாத காதல். எரிமலையின் கோலால் என் பெயரும் உன் பெயரும் எழுதிடுவோம் வானில். அது என்றும் அழிந்திடாத காதல். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர விரும்பினால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய நண்பர்கள் நண்பிகளுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க மிக மிக ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.